Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட நம்ம ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம பார்த்துருந்தோம். அடுத்து வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் பற்றிலாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூட் அகேன்ஸ்ட் லேண்ட் அக்விசிஷன், அதாவது நில கையகப்படுத்தலுக்கு எதிரான வழக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி லேண்ட் அக்விசிஷன்னா என்ன அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் லேண்ட் அக்விசிஷன்னா என்ன, யாரெல்லாம் பண்ணலாம், எதுக்கு பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ அந்த வீடியோல Article 300A of Constitution of India கீழே ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி பப்ளிக் வெல்ஃபேருக்காக ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டியை அக்வயர் பண்ணலாம், அதாவது கையகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஆனால் என்னதான் கவர்மெண்ட்டுக்கு அப்படிப்பட்ட ரைட் இருந்தாலும் சில சமயங்கள்ல நம்ம ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் அக்வயர் பண்றத சேலஞ்ச் பண்ணலாம். நம்ம லேண்ட் அக்விசிஷன் வீடியோலேயே சொல்லியிருந்தோம், லேண்ட் அக்விசிஷன் பத்தி நம்ம கிட்ட ஏதாச்சும் ஆட்சேபனைகள் இருந்தா அதை லேண்ட் அக்வயரிங் அத்தாரிட்டி கிட்ட வெளிப்படுத்தலாம். பட் அந்த ஆட்சேபனைகளை பரிசீலனை பண்ணாமலே, அதாவது கன்சிடர் பண்ணாமே அந்த ப்ராப்பர்ட்டி அக்வயர் பண்ணா அந்த லேண்ட் அக்விசிஷனை சேலஞ்ச் பண்ணலாம். இதுக்கு தான் சூட் அகேன்ஸ்ட் லேண்ட் அக்விசிஷன் அப்படின்ற வழக்கை வந்து நம்ம கோர்ட்ல போடுவோம். ஆனா இந்த சூட்டை ஃபைல் பண்றதுக்கு போதுமான கிரவுண்ட்ஸ் இருந்தா தான் இந்த சூட்டை வந்து ஃபைல் பண்ண முடியும். ஸோ எந்த கிரவுண்ட்ஸ்லாம் ஒரு suit against land acquisition file பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் இல்லீகல் அக்விசிஷன். சட்டத்துல கொடுத்திருக்கிற முறைப்படி லேண்ட் அக்வயர் பண்ணலைன்னா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். இதுல ப்ராப்பர் நோட்டீஸ் சர்வ் பண்ணாமலோ பப்ளிகேஷன் ப்ராப்பரா பண்ணலைனாலோ இந்த சூட்டை வந்து ஃபைல் பண்ணலாம். சப்போஸ் லேண்ட் ஓனரோட கன்சென்ட் இல்லாமலே லேண்ட் அக்வயர் பண்ணா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். செகண்ட், ஃபண்டமெண்டல் ரைட்டை வயலேட் பண்ணா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். ஆர்டிகல் 300A introduce பண்ணையிலேயே ரைட் டு ப்ராப்பர்ட்டியை ஃபண்டமெண்டல் ரைட்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை தவிர மற்ற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேட் ஆச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லேண்ட் அக்விசிஷனால ஒருத்தரோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் அப்படின்னா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். தேர்ட், சப்போஸ் பப்ளிக் வெல்ஃபேருக்காக இல்லாம ஒருத்தரோட சொந்த காரியங்களுக்காக ப்ராப்பர்ட்டி அக்வயர் பண்ணா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். ஃபோர்த், ஒருவேளை தேவைக்கு அதிகமான ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் அக்வயர் பண்ணியிருந்தா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். ஃபிஃப்த், ஒருவேளை அக்வயர் பண்ண ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் யூஸ் பண்ணாம சும்மா வச்சிருந்தாலும் அந்த ப்ராப்பர்ட்டியை ரிட்டர்ன் பண்றதுக்கு இந்த சூட் ஃபைல் பண்ணலாம். சிக்ஸ்த், சப்போஸ் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு அதோட வேல்யூவோட கம்மியான காம்பன்சேஷன் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா, இல்லைன்னா ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டை பே பண்ணாம இருந்தா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். செவன்த், என்விரான்மெண்டலி சென்சிட்டிவான பகுதிகள் like wild life area, tribal பீப்புளோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் கவர்மெண்ட் அத்தாரிட்டி அக்வயர் பண்ணா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். எயித், ஒரு குறிப்பிட்ட லேண்ட் அக்வயர் பண்றதால வர பாதிப்புகளை கணக்குல எடுக்காமலே கவர்மெண்ட் அத்தாரிட்டி ப்ராப்பர்ட்டியை அக்வயர் பண்ணா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். நைன்த், ஒருவேளை இந்த அக்விசிஷனை ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் வச்சோ அவுடேட்டட் இன்ஃபர்மேஷன் வச்சோ ப்ராப்பர்ட்டி எல்லாம் அக்வயர் பண்ணியிருந்தா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். 10th, suppose government authority எதுக்கு ப்ராப்பர்ட்டியை அக்வயர் பண்றாங்களோ அந்த ரீசனை மாத்துனா இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ரீசன் சொல்லி ப்ராப்பர்ட்டி எல்லாம் அக்வயர் பண்ணிட்டு வேற ரீசனுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் யூஸ் பண்ணா நம்ம இந்த சூட்டை ஃபைல் பண்ணலாம். ஸோ இந்த ரீசனுக்காகலாம் சூட் அகைன்ஸ்ட் லேண்ட் அக்விசிஷனை நம்ம ஃபைல் பண்ணலாம். பட் இன்னொரு பாயிண்ட் நம்ம என்ன நோட் பண்ணணும்னா, லேண்ட் அக்விசிஷன் ப்ராசஸ்ல காம்பன்சேஷனா வர அமௌண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. அதாவது ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் அக்வயர் பண்ணிட்டாங்கன்னா அந்த பர்சனுக்கு கவர்மெண்ட் அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூவை காம்பன்சேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த காம்பன்சேஷனுக்கு எந்த விதமான டேக்ஸும் பே பண்ண தேவையில்லை. ஹோப் இந்த வீடியோல சூட் அகைன்ஸ்ட் லேண்ட் அக்விசிஷன் பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த சூட்டை பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான ஏதாச்சும் லீகல் இஷ்யூஸ் இருந்தாலோ, டவுட்ஸ் இருந்தாலோ, இல்லை வேற ஏதாச்சும் அக்ரிமெண்ட்ஸ் டிராஃப்ட் பண்ணணும்னாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு தேவையான லீகல் அசிஸ்டன்ஸை கொடுப்பாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்லாம் நம்ம போட போறோம். அண்ட் அதெல்லாம் பார்க்கணும்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.